கவியும் நானும் ஒரு பயணத்தை பயணிக்கும் என் பயணிகள் அனைவருக்கும் என் இனிய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் உங்களோட Motivational Trainer K. Sangeetha. இன்னைக்கு நம்ம எந்த டாபிக் பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு தானே பார்க்குறீங்க? மன அமைதி. என்னடா இது மன அமைதி, வித்தியாசமாக என்ன சொல்ல போறீங்க அப்படின்னு தானே யோசிக்கிறீங்க. வித்தியாசமாலாம் நான் ஒன்றும் சொல்லலைங்க. நமக்கு நிம்மதி இல்லை, நமக்கு வந்துட்டு ரொம்ப வேலையில் ப்ரெஷராக இருக்குது, அழுத்தமாக இருக்குது, நம்மளால் யாருக்கிட்டையும் மனசு விட்டு பேச முடியல, நம்ம நம்மளை ரொம்ப டவுன் பண்ணிகிட்டே இருக்கோம். முதல்ல அந்த டாபிக்லாம் தூக்கி ஓரம் போட்டுருங்க. உங்களை நீங்களே கொஞ்சம் சாந்தப்படுத்திக்க பாருங்கள். நீங்கள் இப்போ இருக்கிற பிளேஸ்லேயே கொஞ்சம் மூச்சு மேலே இழுத்து மூச்சை கீழே விட்டு உங்களை நீங்களே ரிலாக்ஸ் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்கள்கிட்ட மன அமைதி வந்து சேரும். மற்றவங்கள வந்து நம்ம எனக்கு மன அமைதி கிடைக்கல அப்படிங்கிற காரணத்தினால நம்ம மற்றவங்கள யாரையும் காயப்படுத்தக்கூடாது. நம்மளை ஒரு விஷயம் ஞாபகம் வச்சுக்கோங்க, நம்மளால் ஒருத்தவங்க காயப்பட்டாங்க அப்படின்னு கண்ணீர் சிந்துறாங்க அப்படின்னா அது நம்ம வந்துட்டு செய்யாத ஒரு விஷயத்துக்கு தண்டனை அனுபவிக்கிறதுக்கு சமமாகும். அதனால மற்றவங்களை யாரையுமே காயப்படுத்தாம எல்லாரையும் சந்தோஷப்படுத்துங்க. முடிஞ்சா உங்களை தனிமைப்படுத்திக்கோங்க. அதுதான் மன அமைதிக்கு சிறந்த ஒரு எக்ஸாம்பிளாக சொல்லலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம கவியும் நானும் ஒரு பயணங்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிட்டு பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிட்டீங்கன்னா என்னோட வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு கண்டினியூஸாக வரும். உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நன்றி, வணக்கம்.